அத்தை வேற அழுகுறாங்க, என்ன பண்றதுனே தெரியல.
வாடகைக்கு போயிட்டுங்கன்னு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
எனக்கும் அதே தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த அளவுக்கு வீடு பிரமாதமாக கட்டி இப்படி நேரம் சரியில்லைன்ட்டு இப்படி நவுந்து வந்துட்டீங்களே.
ஆமா வசு,
அது 1000 சொந்த பந்தம் இருக்கலாம், ஆனால் தாய் தந்தை மட்டும்தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு ஜீவன்கள் தாய் தந்தை மட்டும்தான்.
நான் எவ்வளோ பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன்.
ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. கண்டிப்பா இதை விட நீங்க இன்னும் பெருமைப்படுற அளவுக்கு வசு கண்டிப்பா ஒண்ணு பண்ணுவாங்க.
மனிதனுடைய வாழ்க்கை இரவு பகல் மாதிரி தான்.
பின்னாடி நினச்சி பார்த்தா எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா? நான் வெளியில் போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா?
என் மனைவி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா, சொந்த வீட்டை விட்டு பையன் வந்துட்டானே, நவுந்து வந்தாச்சு.
சோத்துக்கே இல்லாத கூட நாங்கள் இருந்தோம் தெரியுமா?
அப்போல்லாம் கூட நிம்மதியாக இருந்தோம்.
அப்போல்லாம் கூட நிம்மதியாக.
எதனால் இப்படி இறைவன் இந்த ஒரு சோதனை கொடுத்துருக்கிறாரோ தெரியல.
நானும் ஒரு வாரமாக அழுதுட்டு இருக்கிறேன் தெரியுமா?
எதுவும் சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
1.25 வருஷமா தெரியுமா சொல்லுது. 1.25 வருஷத்துலேயே வந்துட்டாங்களே, என்னை எல்லாரும் வந்து கேட்குறாங்க அப்படிங்குது எங்கள் அக்கா.
1.25 வருஷத்துலேயே இந்த மாதிரி வந்துட்டாங்க.
ஓகே காய்ஸ், அத்தை மாமா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அத்தை வேற ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க. இதுக்கு மேல பேசினா எனக்குமே அழுக வந்துடும்.
சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு அழுவாத. என்னப்பா?
எனக்கு அழுவாச்சு தான் வருது.
நம்ம குலதெய்வம் இருசாகி மஞ்சமாதா உனக்கு பக்கத்துணையாக இருப்பா, உன்னை நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு காலி பண்ண விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாடகை வீட்டுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. பால் காய்ச்சும் போது வந்துட்டு போனாங்க. இன்றைக்கி வாங்கப்பா, நம்மளாம் ஒன்றா குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூப்பிட்டேன். நீயே வந்து ஒரு மனசங்கட்டத்தில் இருக்க, நாங்கள் எப்படா வர்றது, ஒன்றும் பிரச்சனை இல்லை வரல அப்படின்னாங்க. இல்லை நீ வந்தே ஆகணும், நீங்களா இருக்கிறதானே எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்பா வந்து நிறைய பேர் கேட்குறாங்களாம், ஏன் பையன் வந்து வாடகை வீட்டுக்கு போயிட்டாரு, சொந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்பா வேலை செய்கிற கடையிலே வந்து கேட்குறாங்களாம். அப்பா வந்து பரோட்டா மாஸ்டர் அல்லவா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க போல் இருக்கு. அப்பா ஃபீல் பண்ணாரு, இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டாங்கடா அப்படின்னு சொல்லி. அம்மா உன்னோட பூ கடையிலையும் கேட்டிருப்பாங்களே, தெரிஞ்ச விஷயந்தான்.
ஆமாம், நிறைய பேர் என்ன பிரச்சனை, எதுக்கு வீடு காலி பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன சொல்கிறாங்க? ம் ம் ஆ, நீ என்ன சொன்னதுக்கு?
நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க.
ம், கொஞ்ச நேரம் சரின்னா அப்புறம் ஒரு 1 hour கழிச்சு போகலாம் அப்படின்னியா?
நான் சொன்னேன் 6 மாதமாக 1 வருஷமாக மறுபடியும் போகட்டும், கொஞ்சம் தள்ளி இருக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஓ அப்படி. ஆ, ம், சரி சரி சரி. வேறு என்ன சொன்ன?
வேறு ஒன்றும் சொல்லலை நான்.
வேறு எதுவும் சொல்லலை. அது பேயை பார்த்து பயந்துக்கிட்டுலாம் எதுவும் சொல்லலை நீ?
பேயெல்லாம் பார்த்து பயந்துக்குன்னு சொல்லலை.
இல்லை இல்லை, சும்மா விளையாட்டு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வர வேண்டியதாயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டே இருக்காங்க.
என்னகிட்டையும் கேட்குறாங்க.
கமெண்ட்டில் கமெண்ட்டு சொல்லு, கமெண்ட்டு அதில் வந்து கேட்குறாங்க எல்லாருமே, ஏன்னா அப்படி காலி பண்ணிட்டீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணா, ரொம்ப சங்கட்டமாக இருக்குண்ணா, நீங்கள் வந்து மறுபடியும் திரும்பவும் சொந்த வீட்டுக்கு போயிருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கமெண்ட்டு. ஆ ஆமாம்.
நம்ம தான் மனசு இல்லாமல் தானே வந்துட்டோம்.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், சரி வந்தது வந்துட்டாங்க, ஒரு 6 மாதம் கழிச்சு போட்டோம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம் ம் நம்ம சொந்த வீடு கட்டிட்டு போயிடலாமே, இன்னொரு வீடு கட்டிடலாமே.
இன்னொரு வீடு இருக்கு, இந்த வீடே பார்த்து பார்த்து கட்டின வீடு, வேறு வீடு என்ன இதுக்கு கட்டுறேன்?
ஏன்? ம்.
நகையெல்லாம் வச்சு பார்த்து பார்த்து கட்டின வீடு.
அதுக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் நேரம் சரியில்லை, வர வேண்டியதாகிடுச்சு.
அதுதான்.
நகையை மீட்டுக்கலாமா, கொஞ்சம் நகையை மீட்டுட்டேன், இன்னும் சும்மா கொஞ்சம் நகை ஒரு அரை பவுன் ஒரு பவுன் தான் இருக்குது, அது என்ன பெரிய மேட்டர் இல்லை, அதை மீட்டுக்கலாம்.
ஆ ஆ
இருந்தாலும் வந்து அங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. நீ எப்படிப்பா ஃபீல் பண்ணுற? வந்து நான் வாடகை வீட்டுக்கு வந்துட்டேனே.
நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கோயில் இருசாய் கோயிலில் இருக்கிற பங்காளிங்களும் அதை பற்றி கொஞ்சம் ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. என்ன அது என்ன வரவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது எனக்கே தெரியல.
ம். இந்த வீடோட வாடகை வந்து 8000 ரூபா. நம்ம 7 பேருமே எவ்வளோ வாடகையில் இருந்தோம்?
3000.
3000.
3000 ரூபாய்க்கு.
இவ்வளோ தான் நம்ம ஹால் சைஸ் இருக்குமா அந்த வீடு. அதாங்க, அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து சொந்த வீட்டுக்கு போனோம். பட் அங்கேயும் இருக்க விடலை, நேரம் விடலை. நம்ம வந்து வேறு யாரையும் குறை சொல்லக்கூடாது, தப்புலாம் நம்ம மேலே மட்டும்தான் சொல்லணும். நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து குத்தம் சொல்லிக்கிட்டு அவங்க அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஸோ தப்புலாம் நம்ம மேலே தான். நமக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா யாரையுமே குறை சொல்லக்கூடாது. அந்த கெட்டது நடக்கிறதுக்காக நம்மளால் தான் மட்டும்தான் இருப்போம். நம்ம யோசிச்சு பண்ணணும். நம்ம யோசிக்காம பண்ணால் அப்படி தான் இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ நம்ம வந்து ஒதுங்கி போகிறது நல்லது.
ம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து தள்ளி போடணும்.
அதனால்
இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா? கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம்
நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணோம். பொழுதுனிக்கு அந்த வீட்டை போய் பார்ப்பேன், எப்படி கட்டுறாங்க ஏது கட்டுறாங்கன்ட்டு.
ஆமாம். ம்.
அத்தனை லட்சம் போட்டு கட்டணும்.
ஆமாம்.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கமெண்ட்டில், எங்களுக்கெல்லாம் இருக்க வீடே இல்லைண்ணா, நாங்களாம் அவ்வளோ கஷ்டத்தில் வீடு இல்லாமல் இருக்கோம், நீங்கள் வீடை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி வாடகை வீட்டில் போய் இருக்கீங்க, சொந்த வீட்டுக்கு போயிட வேண்டியது தானே அப்படி சொல்லி அவங்க ஒரு பக்கம்.
ம். ஆமாம் ம்.
நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சூழ்நிலை சரியில்லைன்னா நம்ம அப்படி தானே இருக்கணும்.
ஆமாம்.
அத்தை இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
ஆ சொல்லுப்பா.
நானும் இங்கே வந்த புதுசுல 4-5 நாள் நானும் அழுதுட்டு தான் இருந்தேன்.
நான் அழுதேட்டேன், ஃபீல் பண்ணுறேன், நான் அழுதுட்டேன்.
நானும் மனசு சங்கடப்பட்டேன்.
எவ்வளோ கஷ்டமாக போச்சு தெரியுமா?
2-3 நாளா அழுதுகிட்டே இருந்தேன். சரி, அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. வசு சொன்ன மாதிரி தான், தப்பு நம்ம மேலே தான். ஏன்னா ஒவ்வொன்றுமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு 1000 டைம் யோசிப்பாங்க.
வாடகைக்கு வீட்டில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா?
கரெக்டு தான். எனக்கு அந்த இடத்துல இருந்து வரும்போது வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டுக்கு போனேன். மறுபடியும் சொந்த வீட்டில இருந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம்.
நானும் ஒரு 4-5 நாளாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டேன். சரி வசு இப்படியே இருக்காது, எப்படியும் உழைச்சி இன்னொரு வீடு தானே, எனக்கு இல்லைனாலும் பாப்பாக்காகவாவது இன்னொரு வீடு கட்டுவாங்க, எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ஆ
இல்லை அப்படின்றப்போ அதை விட கொஞ்சம் பெட்டராக யோசிச்சு சரி வேற மாதிரி வேற மாதிரி கட்டலாம் அப்படின்னு நினைப்போம். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, வசு இப்படியே இருந்துட போகிறது இல்லை. கண்டிப்பாக இதை விட பெஸ்ட்டாக ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க.
நாம் தான் வாடகைக்கு இருக்கிறோமே, நம்ம பசங்கனாச்சும் சொந்த வீட்டுக்கு இருக்குதுன்னு நினச்சோம் நான்.
எல்லாருமே அப்படிதான் அத்தை நினைப்பாங்க.
ஆ
அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் இப்படி இருக்கோம், பசங்க நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சந்தோஷப்படணும் அப்படிதான் நினைப்பாங்க.
இப்போ உனக்கும்
ஆனா அத்தைக்கு இன்னொரு கஷ்டம் என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல பசங்க வீடு கட்டி அப்பா அம்மாவுக்கும் மேலே கட்டி கொடுத்துருந்தாங்க, நீங்க வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு போயெல்லாம் காட்டியிருக்காங்க.
ஆ
ஸோ அது இல்லை அப்படின்னும் போது அத்தைக்கும் மாமாக்குமே கஷ்டமா இருக்கும், எனக்குமே கஷ்டமா தான் இருக்கு. என்னடா முத முதல்ல எல்லாமே பண்ணி கொடுத்து இப்போ இல்லை அப்படின்னும் போது யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. ஆனால் அதை விட அங்கே சின்னதாக இருந்துச்சா, அதை விட பெருசாகவே அத்தை மாமாவுக்கு கண்டிப்பாக வசு வீடு கட்டி கொடுப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அத்தை ஃபீல் பண்ணுறாங்க, அத்தையும் அழுதுட்டு தான் இருக்காங்க. எனக்கு அதுவே கஷ்டமா இருக்கு. நானும் அழுதுட்டுனா சரி எல்லாருமே சேர்ந்து அழுகிற மாதிரி இருக்குமே, சந்தோஷமா சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுருக்கேன் நான், சரி எதுக்கு அழுக வைக்கணும்னு சொல்லிட்டு இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அத்தை வேற அழுகுறாங்க, என்ன பண்றதுனே தெரியல.
வாடகைக்கு போயிட்டுங்கன்னு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
எனக்கும் அதே தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த அளவுக்கு வீடு பிரமாதமாக கட்டி இப்படி நேரம் சரியில்லைன்ட்டு இப்படி நவுந்து வந்துட்டீங்களே, அது எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமா வசு,
மனிதனுடைய வாழ்வு இரவு பகல் மாதிரி தான். 1000 சொந்த பந்தம் இருக்கலாம், ஆனால் தாய் தந்தை மட்டும்தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு ஜீவன்கள் தாய் தந்தை மட்டும்தான்.
நான் எவ்வளோ பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன்.
ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. கண்டிப்பா இதை விட நீங்க இன்னும் பெருமைப்படுற அளவுக்கு வசு கண்டிப்பா ஒண்ணு பண்ணுவாங்க. நீங்களே வந்து சொல்லுவீங்க.
எல்லா ஜீவராசிகளையும் எல்லா மனிதர்களையும் காப்பாற்றுறது இறைவன் தான். மனிதனுடைய வாழ்க்கை இரவு பகல் மாதிரி தான்.
பின்னாடி நினச்சி பார்த்தா எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா? நான் வெளியில் போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறேன், வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா?
என் மனைவி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா, சொந்த வீட்டை விட்டு பையன் வந்துட்டானே, வாடகை வீட்டில் இருக்கிறானே அப்படின்னு.
அதுவும் மொத பையன்றப்போ ரொம்ப பாசமா இருக்கும். அத்தை நிறைய டைம் கால் பண்ணலைன்னா கூட ஏன் பண்ணலன்னு கேட்பாங்க. இப்போ அந்த பையன் மறுபடியும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னுக்குள்ள அத்தைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு போல, ரொம்ப அழுகுறாங்க.
நான் ஒரு வாரம் அவன் கால் பண்ணலைன்னா கூட நானே கேட்பேன் தெரியுமா, பையனை காணுமே வரலையே.
விடு, நிலை மாறும், இதுவும் கடந்து போகும், விடு, கவலைப்படாது.
அப்புறம் பாட்டி அழுகுறாங்க, சாமி ஆயா அழுகுறாங்க சாமி.
நவுந்து வந்தாச்சு.
சோத்துக்கே இல்லாத கூட நாங்கள் இருந்தோம் தெரியுமா?
அப்போல்லாம் கூட நிம்மதியாக இருந்தோம்.
அப்போல்லாம் கூட நிம்மதியாக பிள்ளைங்க வீடு கட்டிடுச்சே அப்படின்னு எவ்வளோ பெருமையாக இருந்தேன்.
எதனால் இப்படி இறைவன் இந்த ஒரு சோதனை கொடுத்துருக்கிறாரோ தெரியல.
நானும் ஒரு வாரமாக அழுதுட்டு இருக்கிறேன் தெரியுமா?
ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. எதனால் கடவுள் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல.
நல்லவங்களுக்கு கஷ்டத்தை கடவுள் சோதனை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்லப்பா, அந்த மாதிரி வசந்த சோதிக்கிறாங்க கடவுள். இதையும் தாண்டி மேலே வரணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
எல்லாருமே வந்து பூ வாங்குறீங்க கேட்குறாங்க, என்ன பிரச்சனை?
எதுவும் சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
சரி அத்தை விடுங்க, அழுகாதீங்க. நம்ம வந்துட்டு நான் உங்களை வந்துட்டு சாப்பிட வச்சுட்டு சந்தோஷமா அனுப்பணும் தான் நினைச்சேன். நீங்க அழுகாதீங்க, விடுங்க, பாத்துக்கலாம். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், விடுங்க. ஹாப்பியா இருப்போம், நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளவுதான். கஷ்டமே நம்மளை பார்த்து ஓடி போகணும், அந்த மாதிரி இருக்கணும்.
ஓடி போகணும், மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகணும் நீங்கள். இல்லைன்னா அதை விட இன்னும் வேற எங்கேயாவது பக்கத்துலேயே கட்டி ஆகணும் நீங்கள்.
கண்டிப்பா ட்ரை பண்றோம் அத்தை. அத்தை சொன்ன மாதிரி கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இல்லை அப்படின்னா அத்தை சொன்ன மாதிரி பக்கத்துலேயே ஒரு வீடு, சின்னதா, பெருசுன்ற அளவுக்குலாம் இல்லை, நமக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணும். அந்த மாதிரி சின்னதா கூட ஒரு வீடு நாங்கள் கட்டுறதுக்கு கண்டிப்பா நாங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம்.
அவங்கவுங்க வீடு கட்டி 50 வருஷம் 100 வருஷம் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரே வருஷத்துல வந்துட்டோம்.
1.25 வருஷமா பெரியம்மா சொல்லுது, 1.25 வருஷத்துலேயே வந்துட்டாங்களே, என்னை எல்லாரும் வந்து கேட்குறாங்க அப்படிங்குது எங்கள் அக்கா.
1.25 வருஷத்துலேயே இந்த மாதிரி வந்துட்டோம்.
மனசே கஷ்டமாக்குது. அங்கே அழுதேன், எதுக்கு அழுகுறேன்னு என் கூட பூ விற்கிற பிள்ளை கூட கேட்குது.
நானுமே அங்கேருந்து வரும்போது எனக்கு அங்கே வரத்துக்கே பிடிக்கல அத்தை. ஒரு மாதிரி ரொம்ப பார்த்துக்கிட்டேம்மா, அந்த வீட்டை ரொம்ப பார்த்துக்கிட்டேன்னா எனக்குமே அந்த கஷ்டம் உள்ளுக்குள்ள இருக்கு.
எனக்கு தெரியும், பாதுகாப்பு ரொம்ப பண்ணிட்டு இருந்த.
இப்பயுமே என்னடா இப்படிடா இருக்கு வீடு, இப்பயுமே எப்படிடா இருக்கு, வாசல்லாம் இப்படி இருக்கு, வீடு எப்படி இருக்கு, அதை கொஞ்சம் நினைக்கும் போது நல்லா இருக்குமா. வீட்டை பக்கம் போய் பார்த்துட்டு வரணும்னு நினைப்பேன் நான். வசு ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல என்னை கூப்பிட்டு போவோம். ஓகே காய்ஸ், அத்தை மாமா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அத்தையும் வேற ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே பேசினா எனக்குமே அழுக வந்துடும். நான் அவங்கள வந்துட்டு நல்லா சாப்பிட வச்சு ஹாப்பியாக அனுப்பணும்னு தான் நினச்சேன். இப்பயுமே அதுதான் நான் நினைக்கிறேன். அதனால அத்தை மாமா முதல்ல சாப்பிட வைப்போம். அத்தை சாப்பாடு நல்லா இருக்கா அத்தை? ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றீங்க தானே பிரியாணி? நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குழம்பே அடிக்கடி செஞ்சுட்டு பிரியாணி ஞாபகமே மறந்து போச்சு.
ஆமாம், எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னா பிரியாணி செய்ய சொன்னேன்.
மட்டன் பிரியாணி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம்,
போதும் அத்தை, நீங்க சாப்பிடுங்க.
ஏன்னா வீட்டு விட்டு சொந்த வீட்டு விட்டு வரக்குள்ள எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
பக்கத்துலேயே விடுங்க அத்தை, வீடு கட்டிடுறோம். நீங்க டெய்லி வந்துருங்க, இன்னும் ஜாலியா இருக்கும்.
ம்,
நீங்க டெய்லி வந்து அங்கேயே கூட தங்கிக்கோங்க.
என்னம்மா
இந்தாப்பா சார்,
சாப்பிட கொஞ்சமாக கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக கொடுப்பா.
கொஞ்சம் தான், கொஞ்சம் தான்.
ம், அது இது நினச்சி அழுவாத. வீடு தானே, பையன் அப்படி வாடகை விட்டு வந்துட்டானே, சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படியே அழுவாத.
ஆமாம் ஆமாம். ஆ, எனக்கு அழுவாச்சி தான் வருது.
என்னப்பா
நம்ம குலதெய்வம் இருசாயி மஞ்சமாதா உனக்கு பக்கத்துணையாக இருப்பா, உன்னை நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன உலகத்தில் உள்ள மக்கள் பூரா இறைவனை நம்பி தான் வாழ்கிறாங்க. என்ன நானும் இறைவனை நம்பி தான் வாழ்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு.
அதனால் அந்த இறைவன் மேலே சொல்கிறேன், நாங்கள் நல்ல முன்னுக்கு வருவீங்க. என் பிள்ளைங்க நல்லபடியாக முன்னுக்கு வருங்க.
வந்துடுறேன். ஓகே கேஸ், அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இந்த நிலைமையை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதேட்டாங்க. ரொம்ப சங்கடமாக போச்சு. கூடிய சீக்கிரம் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்துலையும் கடவுளோட ஆசீர்வாதத்துலையும் உங்களோட ஆசீர்வாதத்துலையும் கூடிய சீக்கிரம் ஒரு புது வீடை நல்ல வீடை நான் கட்டிடுறேன். ஓகே, அப்பா அம்மா சாப்பிட்டோம், ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம வந்து அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். Okay guys, bye.